ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணையானது யார் யாருக்கு கிடைக்கும், எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. இதை செய்தவர்களுக்கு மட்டுமே தான் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டமானது இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக சிறு குறு விவசாயிகளுக்கு வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாயானது வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தில் இருபது தவணைகள் வழங்கப்பட்டு விட்டன. இந்த நிலையில் தான் இந்த இருபத்தி ஓராவது தவணையை பெறுவதில் சற்று டிலே ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஏற்கனவே தீபாவளி பண்டிகைக்கு முன்னரே வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் பீகார் தேர்தலை அடுத்து வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டும் முடிந்து விட்டாலும் இன்னும் வெளியிடப்படவில்லை. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நில உடைமை டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் மற்றும் இகேஒய்சி வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் மற்ற மாநிலங்களில் ஹெவியாக போயிட்டுருக்கிறனால அது முடிந்த உடனே தான் இந்த அமௌண்ட்டானது ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை முடித்தவர்களுக்கு மட்டும்தான் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.